நான் உங்கள் MS Meenakshi Ragini. மலேசியாவிலேருந்து வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். திருப்பூருக்கு வந்துட்டேன், நான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அதை கேட்குறீங்களா கேட்கலையா எனக்கு தெரியாது. இந்த ஆண்களுக்கு சொல்கிறேன், நம்மளை நம்பி நம்ம ஃபேமிலி இருக்குது. மதுக்கடையெல்லாம் வந்து அவங்களோட வியாபாரத்துக்காக அவங்க மதுக்கடை வச்சு நடத்துகிறாங்க. நாம ஆம்பளைங்க போய் ஏன் அதை குடிச்சிட்டு அதை சேர்த்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் தாங்க முடியாத ஒரு குவைத்தில் வந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. நம்ம சென்னைக்கு பக்கத்தில் வந்து அங்கே வந்து ஒரு பதினஞ்சு பேர் என்னமோ இறந்துருக்காங்க, சாராயம் குடிச்சு பீர் குடிச்சு. ஏன் இதெல்லாம் அப்படிலாம் குடிக்காதீங்க, இல்லை நான்லாம் சொன்னால் நீங்களாம் ஏற்றுக்க மாட்டீங்க. இருந்தாலும் ஏன் நானும் இந்த தமிழ்நாட்டில் ஒருத்தி அப்படிங்கிறனால நானும் சொல்கிறேன். எனக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் மலேசியாவில் இருந்தேன், ரொம்ப அழுதேன். தயவு செஞ்சு நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்கள பாருங்கள், நம்ம வீட்டில் உள்ள அக்கா தங்கச்சிங்களை பாருங்கள். நம்மளுக்கு வந்து போயிட்டோம் அப்படின்னா அவங்கள யார் காப்பாற்றுவா அப்படிங்கிறத பாருங்கள். தயவு செஞ்சு யாரும் இனிமேல் ஒயின் ஷாப்பில் போய் பீர் குடிக்காதீங்க, ஒயினெல்லாம் குடிக்காதீங்க. அதெல்லாம் குடிக்காமல் உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துங்க, உங்கள் குழந்தைங்க உங்கள் குட்டிங்களை பா உங்கள் குழந்தை குட்டிங்க உங்கள் குடும்பத்தை பார்த்துங்க. என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். முடிஞ்சால் ஏற்றுங்க, தவறாக இருந்தால் மன்னிச்சிங்க. நான் உங்கள் MS Meenakshi Ragini. சின்னதாக ஒரு குட்டி ஒரு பாட்டு. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. கனவுகளே சுயம்பரமோ, கண் திறந்தால் சுகம் வருமோ. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. மாவிலை தோரணம் ஆடிய காரணம் பூத்திடும் வேளையிலே, ஆளில்லையோ தொடாலில்லையோ அதில் ஆடிடும் என் மனமே. நாயகன் கை தொடவும் அதில் நாணத்தை பெண் விடவும், நாயகன் கை தொடவும் அதில் நாணத்தை பெண் விடவும்.
நீ அவர்கிட்டயே சொல்ற, அவரே மறந்துடுவாரா? அவர்கிட்டயே சொல்லு. அதான் சென்டர் சென்டர் மாதிரி ஜீரோ ஒம்பது அந்த சென்டர் அமௌண்ட் மட்டும் சொல்லு.
மஞ்சத்திலே கெஞ்ச கெஞ்ச மங்கை உடன் கொஞ்ச கொஞ்ச சுகங்கள் சுவைக்கும் இரண்டு விழிகளில் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
ஜீரோ ஒம்பது மட்டும் சொல்லு. நீ சொல்லு.
கனவுகளே சுயம்பரமோ, கண் திறந்தால் சுகம் வருமோ. கொஞ்சமாக தான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye.